Golden Sand நேயர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மனித வாழ்வு இன்னல்களும் பிரச்சனைகளும் நிறைந்தது மட்டும்தானே இல்லை, எல்லோரும் கஷ்டப்படுறோமா இல்லைங்க. யாரோ ஒருவருடைய வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கிது. இப்போ உதாரணமாக திருவோண மகரம் ராசின்னு வச்சிங்களேன், ஒரு உதாரணத்துக்கு இந்த ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நிம்மதியாக இருக்காங்களா? இந்த ராசியில் இருக்கிற அத்தனை பேருமே சந்தோஷமாக இருக்காங்க? இல்லை, அவருடைய கர்மாவுக்கு ஏற்ற பலனைத்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும்போது அழகான ஒரு வீடு, அந்த குடும்பத்தில் நிம்மதி, கணவன் மனைவி ஒரு உறவாக இருக்கலாம், பெற்றோர் உறவாக இருக்கலாம், பிள்ளைகள் உறவாக இருக்கலாம், பொருளாதார நெருக்கடி இருக்கலாம், மேலும் கொண்டு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம். அப்போ அந்த மனம் என்ன சொல்லும்? யாராவது ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஹோமம் பண்ணால் நல்லா இருக்குமே என்று சொல்கிறார்கள், ஜோதிடர் சொல்கின்றார்கள். அவர் மனதில் அந்த எண்ணம் தோன்றும் பொழுது, இன்றைய காலகட்டங்க இந்த கலியுகத்தில் ஒரு யாகம் பண்ணுவதோ ஒரு ஹோமம் பண்ணுவதற்கோ பொருளாதாரத்து நெருக்கடி கடுமை. அந்த அளவுக்கு நம்மகிட்ட பணம் இல்லாத பொழுது ஒரு எளிய ஹோமம் வீட்டிலே நாமே செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலனை இறையருளாலும் குருவருளாலும் சொல்கின்றேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். அந்த வீட்டெல்லாம் சுத்தமாக அலம்பி தூய்மைப்படுத்தி வச்சுக்கணும். வீட்டு வாசலில் மாவிலை கட்டிக்கிங்க, ஒரு கலசம், அந்த கலசத்தில் தண்ணி பிடிங்க. தண்ணி பிடிக்கும்போது கங்கா, யமுனா, சிந்து, காவேரின்னு புண்ணிய நதிகளின் பெயர்களாக நினச்சி ஒரு மாவிலை வைத்து அதில் ஒரு தேங்காய், இவ்வளோதாங்க. நீங்கள் தேவையான பொருளே இவ்வளோதான். ஒரு வாழை இலை, அந்த வாழை இலையை வடக்கு நோக்கி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் அரிசி எடுத்து வச்சுருங்க. அந்த அரிசி வெறும் அரிசி வைக்கக்கூடாது. அதில் மஞ்சள் கலந்து அந்த அரிசியை வச்சுட்டு அது மேலே இந்த கலசத்தை வைத்து கண்டிப்பாக எது இருக்கோ இல்லையோ, பூ இருக்கோ பழம் இருக்கோ இல்லையோ, அருகம்புல் கண்டிப்பாக வேணும். அந்த நாலு அருகம்புல்லை அந்த மேலே சாத்திச்சுட்டு நான் சொல்கிற மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதுங்க. ஒரு தீபம் ஏற்றி, வேறு எதுவுமே வேண்டாம். மந்திரங்களுக்கெல்லாம் தாய் தான் மகா கணபதி. கணபதி இருக்க கவலையே கிடையாது. கணபதி ஒருவரே என் அன்னை ஆதிசக்தியாம் பராசக்தியுடைய அம்சம். சிவனுடைய நெற்றியிலிருந்து தோன்றியவர் முருகன். மகா அம்பாளுடைய அழுக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை, அம்பாளுடைய தேஜஸ்லேருந்து தோடித்து வைத்து பிடித்து வைத்தவர் தான் பிள்ளையார். விநாயகர்களுக்கெல்லாம் ஒரு நாயகர். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் இருந்தாலோ, இல்லை சனியினுடைய பாதிப்பு இருந்தாலோ, கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பாதிப்பு இருந்தாலோ, நீங்கள் வீட்டில் ஒவ்வொரு கணபதி ஹோமம் பண்ணணும். கணபதி ஹோமம் பண்ணுறதுக்கு எல்லா நேரமும் கணபதி ஹோமம் பண்ணலாமா? இல்லை, செவ்வாய்க்கிழமை. ஏன்னா செவ்வாய்க்கு உரிய கடவுள் முருகனாக இருந்தாலும் கூட அந்த செவ்வாய்ங்கிற ஒரு அங்காரக பதவியை பெற்று தந்தவர் மகா கணபதி. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை விடியற்காலை இந்த ஹோமம் பூஜை எப்போ பண்ணணும்னா சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சிடணும். சூரியன் வந்த பிறகு இந்த யாக ஹோமங்கள் பண்ணுவது பலனற்று போய்விடும். அதனால் கதிரவன் வருவதற்கு முன் காலையில் எழுந்து விழித்து நான் சொல்கிற மந்திரம் ஒரு அற்புதமான மந்திரம். ஆயிரம் மந்திரங்கள், ஒரு கோடி மந்திரங்கள் மகா கணபதிக்கு உண்டு. இருந்தாலும் கூட இந்த மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக. ஒரு மந்திரம் இருந்தால் அந்த மந்திரத்துக்கு பீஜம் வேணும். பீஜம்னா விதை, விதை இல்லாத மந்திரம் பாழ். இப்போ உதாரணமாக முருகன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓம் சாம் சீம் சம் சரவணபவாய சம் சுப்பிரமணியாய நமன் வருது. காளியை பொறுத்த வரைக்கும் கிளீம்ங்கிற பீஜம் வரும். புவனேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் கிரீம்ங்கிற பீஜம் வரும். சிவனை பொறுத்த வரைக்கும் கிரீம்ங்கிற பிரச்சனை வரும். அப்படி ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு விதை உண்டு. அதில் கம் ஓம் கம் கணபதியே நமக மந்திரம் அர்த்தம் தெரியாமல் மந்திரம் ஜெபிப்பதால் வேது. அதாவது நெருப்பில்லாத ஹோமகுண்டத்தில் நம்ம அக்னி தண்ணீர் நீர் ஊற்றுவது போல தான். அந்த கம்முக்கு அர்த்தம் பாருங்களேன், என்ன அழகாக நம்முடைய ரிஷிகள் உருவாக்கியிருக்காங்க. கா என்பது பிரம்மா, மா என்பது விஷ்ணு, இம் என்பது சிவன். இது எல்லாம் சேர்த்து தான் ஆதிசக்தியாகிய பராசக்தி. ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். இல்லை இன்னொரு மந்திரம் இருக்குது, வசிய மந்திரம்னு பேர். இதைத்தான் பெரும்பாலும் எல்லாரும் சொல்வாங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே வர வரத சர்வஜனமே வசமானாய நமக. இந்த மந்திரம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு உபாத்தியாயர், ஒரு ஆச்சாரியாற்றது இந்த மந்திரத்தை வாங்கி வச்சு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வீட்டில் என்ன பண்ணணும், நாலு செங்கல், ஒன்று ரெண்டு மூணு நாலு செங்கல், கொஞ்சம் சமித்து குச்சின்னு சொல்லுவாங்க, ஒரு கொஞ்சம் நெய், அந்த சமித்து அங்கே வச்சுக்கலாம். அது மேலே நெய் ஊற்றி போது ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம். கரண்டி கிடைக்கலையே அந்த மாவிலையே கரண்டியாக உபயோகப்படி செய்துதான் பாருங்களேன். வாழ்க்கையில் பெருசாக நம்ம ஒன்றும் செலவு கிடையாதுங்க, மனசு தான் காரணம். ஒரு முறை இதில் அகழ்ந்து பார்த்து விட்டால், ஒரு முறை செய்ய தொடங்கினால் வாழ்நாள் முழுவதும் உங்களை காக்கின்ற ஒரு சக்தி கணபதி. ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது தன்னுடைய காலம் முடிந்து சுந்தரரும் சேரமான் பெருமானும் கைலாயம் போகிறாங்க. சுந்தரர் ஆகாய மார்க்கமாக போகிறாரு, சேரமான் மார்க்கமாக குதிரையில் போகிறாரு. அப்போ ஔவையார் அங்கே கீழே நின்று பார்க்குறாங்க. எங்கு செல்கின்றீர்கள் என்று கேட்ட பொழுது கைலாயம் முடிஞ்சு போச்சு இந்த பிறப்பு, புக்தியை நோக்கி நகர்கிறோம் என்று சொல்லிய பொழுது அப்போ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நான் சொன்னல எளிமையான மகா கணபதியுடைய ஹோமம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வேக வேகமாக செய்ய ஆரம்பிக்கும் போது கணபதி சொல்கிறாரு, அவசரப்படாதே, நிதானமாக செய் என்று சொல்லிய பொழுது நிதானமாக செய்கிறாங்க. இவர்கள் இருவரும் கைலாயத்தை நெருங்குவதற்குள் தன் தும்பிக்கையின் மூலமாக தூக்கி முன்னாடி உட்கார வச்சாரு. பார்த்தீங்களா, நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை நற்றுணை ஆவது நமச்சிவாயவே என்பதை போல ஓம் கம் கணபதி நமக என்ற மந்திரத்தை எளிய ஹோமம் தாங்க. எளிமை ஹோமம் எளித, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பது போல இந்த ஹோமத்தை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் செய்துதான் பாருங்கள். இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ்கின்ற ஒரு நல்ல தன்னம்பிக்கை. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கா, பிரிந்து போகின்ற ஒரு சூழ்நிலையா, இல்லை பிரிந்தே போய்விட்ட ஒரு சூழ்நிலையா, ஒன்று சேர்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு சக்தி. இன்றைக்கி இன்றைக்கி மெட்ராஸ்லாம் பார்த்தீங்கன்னா கம்முன்னு கடை அப்படிம்பாங்க. கம்முன்னு கடைன்னு என்ன, அமைதியாக இரு, பிரச்சனை இல்லாமல் இரு. அந்த கம்முக்கு ஆயிரம் அர்த்தங்கள் சொல்லி பார்க்க வேண்டும். கேட்பது எளிது, செயல்முறையில் கொண்டு வருவது தவிர ரொம்ப கஷ்டங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். அருமையான ஒரு நிகழ்வு கோல்டன் சைன் மூலமாக இந்த நிகழ்வு வீட்டில் செய்யுங்க, செய்ய முயற்சி பண்ணுங்க. நீங்கள் செய்யுங்க, உங்கள் மகன் செய்வா, உங்கள் மகன் செய்வான். ஒரு நல்ல நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு சந்ததிக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருப்போம்.